ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 7ஆம் அதிகாரம் முதல் 9ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். இந்த 7ஆம் அதிகாரத்தை நாம் படிக்கிறதான வேளையிலே தானியேல் ஒரு சொப்பனத்தை காண்கிறதை நாம் பார்க்கிறோம். இதுவரைக்கும் மற்றவர்கள் கண்ட சொப்பனத்திற்கு அர்த்தத்தை கூறினதான தானியேல் இப்பொழுது தாமே ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அது என்னவென்றால், அவர் வானத்திலே 4 காற்றுகளும் பெரிய சமுத்திரத்தின் மேல் அடிக்கிறதை கண்டார். அது மாத்திரமல்ல, வெவ்வேறு ரூபமுள்ள 4 பெரிய மிருகங்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பினதை கண்டார். முந்தினது சிங்கத்தை போல இருந்தது, கழுகின் செட்டைகளை கொண்டிருந்தது, அதற்கு இறகுகள் பிடுங்கப்பட்டதாக காணப்பட்டது. தரையிலிருந்து எடுக்கப்பட்டு மனுஷனைப் போல 2 காலினாலே நிமிர்ந்து நிற்கும்படி செய்யப்பட்டது. மனுஷ இருதயம் அதற்கு கொடுக்கப்பட்டது. இரண்டாவதாக கரடிக்கு ஒப்பாகிய மிருகம், அது ஒரு பக்கமாய் சாய்ந்து நின்று தன் வாயின் பற்களுக்குள்ளே 3 விலா எலும்புகளை கவ்விக்கொண்டிருந்ததாம். மூன்றாம் மிருகம் சிவிங்கிக்கு ஒப்பாக காணப்பட்டது. அதன் முதுகின் மேல் பட்சியின் செட்டைகள் 4 காணப்பட்டது. 4 தலைகளும் உண்டாயிருந்தது. அதற்கு ஆளுகை அளிக்கப்பட்டது என்று கூறப்பட்டிருக்கிறது. பிறகு ராத்தரிசனங்களிலே நான்காவது ஒரு மிருகத்தை காண்கிறார். அது பயங்கரமாயும் மகா பலத்ததுமாயும் காணப்பட்டது. பெரிய இரும்பு பற்கள் அதற்கு இறங்கினது. நொறுங்கி பட்சித்து மீதியானதை கால்களாலே மிதித்து போட்டது என்று சொல்லி நாம் காண்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த நான்காவது மிருகம் மற்ற 3 மிருகங்களை விட வித்தியாசமானதாக காணப்பட்டது. அதற்கு 10 கொம்புகள் இருந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. அந்த கொம்புகளை தானியேல் கவனித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவைகளுக்கு இடையே வேறு சிறிய கொம்பு எழும்பிற்று. அதற்கு முன்பாக முந்தின கொம்புகளில் 3 பிடுங்கப்பட்டு அந்த கொம்பிலே மனுஷ கண்களுக்கு ஒப்பான கண்களும் பெருமையானவைகளை பேசும் வாயும் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவ்வேளையிலே அங்கே சிங்காசனமானது வைக்கப்பட்டதை தானியேல் காண்கிறார். அந்த சிங்காசனம் நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருப்பதாக காணப்பட்டது. அவருடைய வஸ்திரம் உறைந்த மலையைப் போல, சிரசின் மயிர் வெண்மையாக பஞ்சை போல துப்புரவாக காணப்பட்டது. சிங்காசனம் அக்னி ஜுவாலையாயும் அதன் சக்கரங்கள் எரிகிற நெருப்புமாக காணப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அந்த இடத்திலே அவர் நியாயாசனத்திலே உட்கார்ந்திருக்கிற பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. அப்படியாக அந்த கொம்பு பெருமையான பேச்சுகளை பேசுதல் நிமித்தம் அந்த மிருகம் கொலை செய்யப்பட்டது. அதன் உடல் அழிக்கப்பட்டு எரிகிற அக்னிக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது. மற்ற மிருகங்களுடைய ஆளுகையோவென்றால் அவைகளை விட்டு நீக்கப்பட்டது. ஆனாலும் அவைகளுக்கு காலமும் சமயமும் ஆக மட்டும் அவைகள் உயிரோடு இருக்கும்படிக்கு கட்டளையிடப்பட்டதாக கூறப்படுகிறது. பிறகு அவருடைய தரிசனத்திலே மனுஷகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வர கண்டார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் இடம் மட்டும் வந்து அவர் சமீபத்திலே கொண்டு வரப்பட்டார். சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரை சேவிக்கும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவமானது மகிமையும் ராஜரீகமுமாக கொடுக்கப்பட்டிருந்தது.
தானியேல் அந்த நேரத்திலே தன்னுடைய தேகத்தினுள்ளே ஆவியிலே சஞ்சலப்பட்டார். தன் தலையில் தோன்றின தரிசனங்களை எல்லாம் நினைத்து கலங்கி கொண்டிருந்தார். அந்நேரத்திலே தானியேலுக்கு அதனுடைய அர்த்தங்கள் விவரிக்கப்படுகிறது. 4 பெரிய மிருகங்களும் பூமியிலிருந்து எழும்புகிற 4 ராஜாக்கள். முதலாம் மிருகமானது பாபிலோனுக்கும், இரண்டாவது மேதிய பெர்சிய ராஜ்யத்திற்கும், மூன்றாவது கிரேக்க ராஜ்யத்திற்கும், நான்காவது ரோம பேரரசுக்கும் ஒப்பிடப்பட்டு கூறப்பட்டிருக்கிறது. நாம் இரண்டாம் அதிகாரத்திலே வாசித்த பொழுது நேபுகாத்நேச்சார் கண்டதான அந்த சிலைக்கும் இங்கே தானியேல் காண்கிறதான இந்த தரிசனத்திற்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அது மாத்திரமல்லாமல் தானியேல் இங்கு கண்ட தரிசனமானது வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 20ஆம் அதிகாரத்திலே யோவான் கண்டதான தரிசனத்திற்கும் ஒப்பீடாக கூறப்பட்டிருப்பதை நாம் அறிய முடிகிறது. தொடர்ந்து தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 8ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது, இப்பொழுது ராஜாவாகிய பெல்ஷாத்சார் ராஜ்யபாரம் பண்ணின 3ஆம் வருஷத்திலே தானியேல் வேறொரு தரிசனத்தை பார்க்கிறார். ஏற்கனவே அவர் முதல் வருஷத்திலே ஒரு தரிசனத்தை கண்டிருந்தார். அதை 7ஆம் அதிகாரத்திலே நாம் பார்த்தோம். இந்த தரிசனமானது 7ஆம் தேசத்தில் உள்ள சூசான் அரண்மனையிலே தானியேல் இருக்கிறதான வேளையிலே அவருக்கு காண்பிக்கப்பட்டது. அங்கே ஊலா என்னும் ஆற்றங்கரையிலே அவர் இருந்ததாக இந்த தரிசனத்திலே காண்கிறார். 2 கொம்புகளை உடைய ஒரு ஆட்டுக்கடா அந்த தரிசனத்திலே காணப்படுகிறது. அவைகளிலே ஒரு கொம்பு மற்றதை பார்க்கிலும் உயர்ந்ததாக காணப்பட்டது. உயர்ந்த கொம்பு இரண்டாவதாக முளைத்ததாக கூறப்பட்டிருக்கிறது. அது மேற்கும் வடக்கும் தெற்கும் பாய்கிறதாக காணப்பட்டது. ஒரு மிருகமும் அதற்கு எதிர்த்து நிற்கக்கூடாதபடிக்கு அது வல்லமை உள்ளதாக காணப்பட்டது. அதை தானியேல் கவனித்துக் கொண்டிருக்கிற பொழுது மேற்கே இருந்து ஒரு வெள்ளாட்டுக்கடா நிலத்திலே கால் பாவாமல் தேசத்தின் மீதெங்கும் செல்லக்கூடியதாக இருந்தது. அவர் ஆற்றுக்கு முன்பாக நிற்க கண்ட அந்த 2 கொம்புள்ள ஆட்டுக்கடாவிட மட்டும் வந்து தன் பலத்தின் உக்கிரத்தோடே அதற்கு எதிராக இந்த வெள்ளாட்டுக்கடா பாய்ந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. அந்த வெள்ளாட்டுக்கடா இதை தரையிலே தள்ளி அந்த பலமுள்ளதாக கருதப்பட்ட ஆட்டுக்கடாவை மிதித்து போட்டது. அதன் கொம்புகளை எல்லாம் அது உடைத்து போட்டது என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்பொழுது வெள்ளாட்டுக்கடா வல்லமை உள்ளதாக காணப்பட்டது. அப்படியாக அது பலம் கொண்டிருக்கையில் அதன் கொம்புகளானது முறிந்து போயிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதற்கு பதிலாக ஆகாயத்திலே 4 திசைகளுக்கும் எதிராக விசேஷித்த 4 கொம்புகள் முளைத்தெழும்பினதாம். அவைகளிலே ஒன்றிலிருந்து சின்னதான ஒரு கொம்பு புறப்பட்டு தெற்குக்கும் கிழக்குக்கும் எதிராகவும் சிங்காரமான தேசத்திற்கு நேராகவும் மிகவும் பெரியதாக வந்தது. வானத்தின் சேனை பரியந்தம் வளர்ந்து அதன் சேனையாகிய நட்சத்திரங்களில் சிலவற்றை பூமியிலே விழப்பண்ணும் அளவுக்கு அந்த கொம்பு வளர்ந்து உயர்ந்தது. அது சேனையினுடைய அதிபதி பரியந்தமும் தன்னை உயர்த்தி அவரிடத்திலே அன்றாட பலியை நீக்கிட்டு அவருடைய பரிசுத்த ஸ்தலமும் தள்ளுண்டதாக காணப்பட்டது.
அவ்வேளையிலே தானியேல் பரிசுத்தவான் ஒருவர் பேச கேட்கிறார். வேறொரு பரிசுத்தவான் பேசினவரை நோக்கி, அன்றாட பலியை குறித்தும் பால்கடிப்பை உண்டாக்கும் பாதகத்தை குறித்தும் இவைகள் எல்லாம் எதுவரைக்கும் இருக்கும் என்று கேட்கிறான். அதற்கு அவன் தானியேலை நோக்கி, 2300 நாட்கள் வரைக்கும் இருக்கும், பின்பு பரிசுத்த ஸ்தலம் சுத்திகரிக்கப்படும் என்று கூறுகிறான். தானியேல் இந்த தரிசனத்தை கண்ட பொழுது அதன் பொருளை அறிய வகை தேடினானாம். அப்பொழுது மனுஷ சாயலான ஒருவர் அவனுக்கு எதிராக நின்று, காபிரியேலே, தானியேலுக்கு இதன் விளக்கத்தை கூறு என்று சொல்லுகிறான். அப்பொழுது காபிரியேல் தானியேலுக்கு முன்பாக வந்து நிற்கிறான். தானியேல் இதை கண்டு திடுக்கிட்டு காபிரியேலுக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து கிடந்தான். அப்பொழுது காபிரியேல், இந்த தரிசனம் முடிவு காலத்துக்கு அடுத்தது. நீ கண்ட 2 கொம்புள்ள ஆட்டுக்கடா மேதிய பெர்சிய தேசங்களின் ராஜாக்கள். ரோமமுள்ள அந்த வெள்ளாட்டுக்கடா கிரேக்க தேசத்தின் ராஜா. அதன் கண்களுக்கு நடுவே இருந்த பெரிய கொம்பு அதன் முதலாம் ராஜா. அது முறிந்து போன பின்பு அதற்கு பதிலாக 4 கொம்புகள் எழும்பினது. அந்த ஜாதியிலே 4 ராஜ்யங்கள் எழும்பும். ஆனாலும் முதலாவது இருந்தவனுக்குரிய வல்லமை அவைகளுக்கு இராது. அவர்களுடைய ராஜ்யத்தின் கடைசி காலத்திலோவென்றால் பாதகருடைய பாதகம் நிறைவேறும் பொழுது மூர்க்க முகமும் சூதன பேச்சுமுள்ள சாமர்த்தியமான ஒரு ராஜா எழும்புவான். அவனுடைய வல்லமை பெருகும். ஆனாலும் அவனுடைய சுய பலத்தினாலே அல்ல, அவன் அதிசயமான விதமாக அழிம்புண்டாக்கி அனுகூலம் பெற்று கிரியை செய்து பலவான்களையும் பரிசுத்த ஜனங்களையும் அழிப்பான். இப்படியாக அவன் வஞ்சனையாக தன்னுடைய காரியங்கள் கைகூடி வர பண்ணுகிறதான வேளையிலே தன் இருதயத்திலே பெருமை கொண்டு நிர்விசாரத்தோடு அநேகரை அழித்து அதிபதிகளுக்கு அதிபதியாயிருக்கிறவருக்கு விரோதமாகவும் எழும்புவான். ஆனாலும் அவன் கையினாலே அல்ல, வேறு விதமாக மிரித்து போடப்படுவான் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த 2300 நாட்களினுடைய சத்தியமானது இப்படியாக நிறைவேறுகிறது. ஆகையாலே நீ இவற்றை மறைத்து வை, அதற்கு இன்னும் அநேக நாள் செல்லும் என்பதாக தானியேலை பார்த்து காபிரியேல் கூறுகிறான். இந்த காரியங்களை எல்லாம் தானியேலுக்கு சொல்லும் பொழுது தானியேல் நித்திரை பண்ணுகிறவனாக காணப்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது காபிரியேல் அவனை நீ காலூன்றி நில் என்று சொல்லி அவனுக்கு இந்த விளக்கத்தை கூறுகிறான். அப்பொழுது தானியேல் சோர்வடைந்து சில நாள் வியாதிப்படுகிறான். பின்பு ராஜாவின் வேலையை செய்து அந்த தரிசனத்தினாலே திகைத்து கொண்டே இருந்தான் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஒருவருக்கும் அதை அறிவிக்க கூடாது என்று தனக்கு சொல்லப்பட்டதினாலே அவன் ஒருவருக்கும் அறிவியாதபடிக்கு காணப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். இந்த காரியங்களை நாம் பார்க்கிறதான வேளையிலே அந்த மேதிய பெர்சிய ராஜ்யத்திற்கு அப்புறமாக கிரேக்க ராஜ்யம் எழும்பினதையும் அந்த முதலாவது ராஜா என்பவன் அலெக்சாந்தர் ஆகிய இந்த உலகத்தையே தன் வசப்படுத்திய மனிதனை குறிப்பிட்டு கூறப்பட்டிருக்கலாம் என்பதாகவும் நாம் அறிந்து கொள்கிறோம்.
தொடர்ந்து நாம் 9ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறதான வேளையிலே, இப்பொழுது கல்தேயருடைய ராஜாவாகிய அகேஸ்வேருவினுடைய புத்திரன் தரியு ராஜ்யபாரம் பண்ணி முதல் வருஷம் ஆயிற்று. அந்த வேளையிலே தானியேல் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேற 70 வருடங்கள் ஆகும் என்று சொல்லி எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசித்து அறிந்து கொள்கிறான். அவ்வேளையிலே அவன் உபவாசம் பண்ணி தேவனை நோக்கி மன்றாடுதல் செய்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்பொழுது கர்த்தர் தன்னுடைய ஜெபத்தை கேட்டு தம்முடைய ஜனங்களின் சிறையிருப்பை திருப்புவார் என்று சொல்லி அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறான். 70 வருடங்கள் தானியேல் அப்படியாக சிறையிருப்பிலே காணப்பட்டான் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து 20ஆம் வசனத்திலிருந்து 23ஆம் வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே மறுபடியுமாக காபிரியேல் தூதன் தானியேலினிடத்திலே ஒரு புதிய தரிசனத்தின் விளக்கத்தோடு வருகிறதை நாம் பார்க்கிறோம். தானியேலினுடைய ஜெபம் கேட்கப்பட்டு தேவன் அவனுக்கு பதில் தரும்படியாக அந்த இடத்திலே தூதனை அனுப்புகிறார். அவர் தானியேலோடு தெளிவாக பேசி, உனக்கு அறிவை உணர்த்தும்படிக்கு இப்பொழுது நான் புறப்பட்டு வந்தேன். நீ மிகவும் பிரியமானவன். ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் நீ சொல்லுகிற வார்த்தையை கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் என்று அவனுக்கு பதிலை கூறுகிறார். இந்த மீறுதல்களை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி செய்து நித்திய நீதியை உபயோகித்து தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்திரிக்க மகா பரிசுத்தமுள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கு உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படியாக குறிக்கப்பட்டிருக்கிறது என்று தானியேலோடு அவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, 25ஆம் வசனத்திலே இப்பொழுது நீ அறிய வேண்டியது என்னவென்றால், எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வரும் மட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். ஆனாலும் இடுக்கமான காலங்கள் உண்டாகும். அதன் பிறகு மேசியா சங்கரிக்கப்படுகிறார். அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பொழுது பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோட பாழாக்குகிறவன் வந்து அந்த நேரத்தில் இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீரு மட்டும் சொரியும் என்பதாக அவனுக்கு அர்த்தத்தை விளக்குகிறார். அந்த மேசியா சங்கரிக்கப்படுவது தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்களால் அழித்து போடுவார்கள் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இப்படியாக காபிரியேல் தூதன் தானியேலுக்கு காரியங்களை விளக்கினதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.